சகோதரர் விஜய்க்கு வந்து அவருக்கு ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதை மறுக்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி நட்சத்திரங்களில் ஒருத்தர், அவர் ஒரு அரசியலுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உந்துதல் சக்தியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து என்னென்னா, அவர் வந்து அந்த முதன்மையான இடத்தை அடைவார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி அவர் அந்த முதன்மையான இடத்தை அடைவாருங்கிறது அவருடைய செயல்பாடுகள் வச்சு தான். ஆனால் வந்து இப்போ உடனடியாக அடுத்த தேர்தலிலே வந்து ஒரு தலைவர் புரட்சித் தலைவர் மாதிரி அவர் ஒரு அந்த இடத்தை அடைஞ்சிருவாருக்கு அது வாய்ப்பே கிடையாது. அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய ரசிகர் பட்டாளத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த உச்சநிலைக்கு வர முடியாதுன்னு கிடையாது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனே வந்து அடுத்த வருஷத்துலேயே ஒரு எலெக்ஷன் நின்று அவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகுனா அது வாய்ப்பு கிடையாது.
இந்த தடவை 2026 தேர்தலில் உங்களுக்கு தனியான சின்னத்தில் நிற்க போறீங்களா சார்? இல்லை போன தடவை உதயசூரியன் சின்னத்தில் நின்றீங்க, இந்த தடவை தனியான சின்னத்திலையா? இல்லை?
இங்கே இயக்க தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய விருப்பம் வந்து ஒவ்வொரு இயக்கத்துடைய தொண்டர்கள் வந்து அவங்களுடைய சின்னத்தில் நிற்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஆனால் இறுதியில் பொறுத்த வரைக்கும் கூட்டணி தலைமை, எங்கள் இயக்க தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுபடி தான் நம்ம அதை செயல்பட வேண்டியது இருக்கும்.
சார், இந்த அதிகமான சீட்டுகள் கேட்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அதிகமான சீட்டுகள் பொறுத்த வரைக்கும் இந்த முடிவுகள்லாம் கட்சியுடைய தலைமை தலைவர் வைகோ தான் அந்த முடிவு எடுக்கணும். அதுக்கு கூட்டணி தலைமை வந்து இவங்க பேசி செஞ்சு முடிவெடுக்க வேண்டியது. இனியும் 6-7 மாதம் இருக்குது. பேச்சுவார்த்தையில இனியும் தொடங்கலை. பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் பொழுது உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் பொழுது கண்டிப்பாக வந்து நாங்கள் எவ்வளோ நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் அவங்க கூட்டணி தலைமை எவ்வளோ கொடுக்குறோம் பேசுகிறாங்க, அதெல்லாம் வந்து வெளிப்படையாக நாங்கள் சொல்ல தான் போகிறோம். ஆனால் it is too early. கிட்டத்தட்ட 6-7 மாதம், இனியும் 6-7 மாதம் இருக்குது.